ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே யூடியூப் சேனல் வந்து பார்ப்பீங்க, வீடியோஸ் பார்ப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சேனல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்னுடைய சேனலில் ஒருத்தர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தார். எனக்கு நம்பர் எப்படி கிடச்சுன்னு தெரியல, மெசேஜ் பண்ணியிருந்தார். முன்னாடியே பேசுவார். அவருக்கு வீடு வந்து ஆக்சுவலாக ஆற்றூர், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆற்றூர்னு சொல்லக்கூடிய இடத்துல அவருக்கு வீடு இருக்குது. நான் அவரை தவிர பார்த்ததே கிடையாது. ஸோ அவர் வந்து எனக்கு இப்போ ரீசெண்டாக நான் இங்கே வந்த டைமில் ஸ்டார்டிங்லேருந்தே மெசேஜ் பண்ணிட்டு இருந்தார், பேசுவார். அப்போ அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நீ வந்து வீடியோஸ் போடு போடுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னுடைய சுச்சுவேஷன் வந்து எப்படின்னா, நம்ம வேலைக்கு போவோம், நைட்டு வருவோம், காலையில் வேலைக்கு போவோம், லீவு கிடைக்கும்போது கடந்து உறங்குவோம். ஃபுல்லாக நம்ம தூங்குறது, காலையில் எழும்புவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், அப்படியே அந்த நாள் ஃபுல்லாகவே போயிடும். அடுத்த மறுநாள் வேலைக்கு போவோம், அங்கே வேலை முடிச்சு வரக்கு லேட் ஆகும், தூங்குவோம். அப்படி தான் நமக்கு லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ எப்போலாவது தான் நமக்கு மொபைல் யூஸ் பண்ணுறது டைம் கிடைக்கும். பிளைன் போகுது மேலே, காட்டி தரேன். பார்த்தீங்களா? Aeroplane, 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 super view. Okay, நமக்கு கிடைக்கிய நேரத்தில் கொஞ்ச நேரம் தூங்கலாமா, ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னு தான் இருக்கும். ஸோ வீடியோ எடுக்க டைம் இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு நான் வீடியோ எடுத்து வீடியோ போட்டு. அவர் எனக்கு மெசேஜ் பண்ணி, நீ கண்டிப்பாக ஏதாவது வீடியோ போடு, சும்மா அவருக்கு கேம்பஸை சுற்றி பார்த்து சுற்றி காட்டு, அப்படியாவது வீடியோ போடுன்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பு தொல்லை. அதுக்கப்புறம் அவர் நான் போட்ட வீடியோவை பார்த்துட்டு எனக்கு யூடியூப் சேனலில் நான் எனக்கு ஊரில் உள்ள குளத்தை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் நேரே அந்த குளத்துக்கு போயிருக்காரு, குளத்தை பார்க்க நான் சொன்ன அட்ரஸ் சொல்லி போயிருக்காரு. ஆக்சுவலாக அவர் போன வழி கரெக்டு தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், போனால் தான் அந்த குளத்தை வந்து பார்க்க முடியும். அடுத்தது எனக்கு ஊரில் நான் குளிக்கிறது ஒரு பைப் உண்டு. அந்த பைப்பு கிட்டே பைப்பு இருக்க இடம் வரைக்கும் அவர் அந்த ரூட்டை கண்டுபிடிச்சி போயிருக்காரு. ஸோ எப்படின்னு தெரியலை, இப்படியும் ஆட்கள் இருக்காங்க நம்ம வீடியோஸை பார்க்குறதுக்கு. நமக்கு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்கார். அவர் எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணார். இப்போ ரீசெண்டாக எனக்கு மெசேஜ் பண்ணும்போது நிறைய அட்வைஸ் பண்ணுவார். நான் இங்கே ஃபாரின் வந்த பிறகு அவர்கிட்ட தான் பேசியிருக்கேன். எனக்கு அவரும் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். நானும் அவர்கிட்ட அடிக்கடி பேசுவோம். இங்கே ஒர்க்கெல்லாம் எப்படி அப்படின்னுட்ட வந்து கேட்டிருந்தார். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஆக்சுவலாக நான் ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலாக என்னென்னா, பொதுவாக நான் என்னுடைய கேரக்டர் என்னென்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடமும் என்னுடைய கேரக்டரும் ஓரளவுக்கு செட் ஆச்சுன்னா நான் ஹாப்பி. ஸோ எனக்கு அந்த விதத்தில் இந்த இடம் நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. 2 மாதம் முடிஞ்சு 3வது மாதம் நடந்துட்டு இருக்கு. நாட்கள் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கு. இப்போ வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ள 2 மாதம் முடிஞ்சு 3 மாதம், 3வது மாதம் நடந்துட்டு இருக்கு.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்கை ரொம்ப விரும்பி பண்ணணும். ரொம்ப நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அதை விரும்பி பண்ணாதான் நமக்கு அந்த ஒர்க் வந்து ஈஸியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்த புதுசில் எனக்கு உண்மையாகவே இங்கே எதுவுமே செட் ஆகலை. இந்த இடம் செட் ஆகலை, இங்கே உள்ள ஆட்கள் செட் ஆகலை, இங்கே உள்ள ஃபுட்டு செட் ஆகலை. ஆனால் இப்போது எனக்கு எல்லாம் ஓகே, நோ ப்ராப்ளம். நான் எப்படி ஊரில் இருப்பேனோ அப்படி தான் இப்போ நான் இங்கே இருக்கேன். அவ்வளோ ஃப்ரீடம். ஏன்னா யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒர்க் பண்ண இடத்துல கூட நம்மளை அந்த அளவுக்கு யாருமே டாமினேட் பண்ணி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு பிரச்சனை என்னன்னா லாங்குவேஜ் தான் பிரச்சனை. எனக்கு ஹிந்தி தெரியாது, அது மட்டும்தான் எனக்கு ஒரு பிரச்சனை. அது மற்ற மாதிரி எனக்கு இங்கே யாருமே என்ன எந்த கேள்வியுமே கேட்க முடியாது. நான் ஊரில் எப்படி ஃப்ரீடமாக இருந்தனோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ஃப்ரீடம். பின்ன நம்ம கூட வேலை பார்க்கக்கூடிய பாய்ஸும் அப்படி தான், நல்ல கேரக்டர், எல்லாருமே நல்ல நம்மள்ட்ட ஒரு நல்ல ஒரு தனியாட்ட ஒரு நல்ல ஒரு பாசம். முகேஷ் அப்படின்னா அது ஒரு தனி ஒரு பாசம் எல்லாருக்குமே. நம்ம ஒர்க் பண்ண இடத்துல ரூம்லேயும் அப்படி தான். ரூம்லேயும் என்ன யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. நான் வெளியில் போவேன், நைட்டு 12:30 1 மணி ஆகும். ஐ மீன் வெளியிலனா எனக்கு கேம்பஸுக்குள்ளே தான் இருப்பேன், வெளியில் எங்கேயாவது போவேன். நைட்டு ஒரு அவங்க தூங்குவாங்க, நான் டியூட்டி முடிச்சு வந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் போவேன். வெளியில் போயிட்டு ரூமுக்கு வரக்கு எப்படியும் 12:30 1 மணி ஆகும் சிலப்போ சம் டைம் வர்றதுக்கு. அப்போ என்னட்ட யாருமே கேட்க மாட்டாங்க, நீ ஏன் வெளியில் போகிற அப்படின்னு யாருமே வந்து என்னட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க. நானும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதனால அப்படியே ஸ்மூத்தாக தான் போகுது. ஃபுட்டு மட்டும்தான் எனக்கு ஓரளவுக்கு செட் ஆகலை. ஃபுட் மீன்ஸ் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அப்படின்னா சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு பழவிட்டா வந்த புதுசுல பரவாயில்லாத மாதிரி இருந்து, அடுத்து நம்ம அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு பழகுனனால பிடிக்காத மாதிரி ஆயிட்டு நமக்கு. இப்போ நான் ஃபுல்லாக எனக்கு மொபைலில் இங்கே யூடியூப் எனக்கு மொபைலில் பார்த்தா ஃபுல்லாக ஃபுட்டு தான். இந்த குக்கிங் வீடியோ, அவங்க ஃபுட்டு சாப்பிடக்கூடிய வீடியோஸ் தான் நான் நிறைய வந்து பார்த்துட்டு இருப்பேன். அதை பார்க்கும்போது இங்கே எனக்கு வாயில் தண்ணியாக ஊறும். அப்படின்னா கேரளா ஃபுட்டு நான் நிறைய வீடியோஸ் நிறைய பார்ப்பேன். அங்கே உள்ள அந்த கிழங்கு பீஃபு, பின்ன வந்து மந்தி பிரியாணி எல்லாம் சாப்பிடும்போது இங்கேயும் பிரியாணி எல்லாம் உண்டு. ஆனால் இங்கே உள்ள பிரியாணி வந்து நம்ம இடத்து பிரியாணி மாதிரி இருக்காது, மொத்தமாகவே டிஃப்ரெண்ட். எனக்கு அவங்க வீடியோஸில் அவங்க சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு வாயில் தண்ணியாக ஊறும். மற்ற மாதிரி ஒர்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு பெரிய அளவுக்கு இல்லை. ஒர்க் இல்லைன்னா கஷ்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீ, ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரொம்ப நமக்கு ஃப்ரீக்கு ஃப்ரீ கிடைக்கும். சாப்பிட கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிட கொண்டு போவாங்க. ஒர்க்கும் கரெக்டாக அந்த டைமுக்கு முடியும். ரொம்ப ஹெவி ஒர்க், நம்ம ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ண கிடையாது. நம்ம தனியாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. நம்ம கூட ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. இப்போ நான் ஒரு இடத்துல நம்மளை விடுறாங்க அப்படின்னா அங்கே ஒரு 5 பேர் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வேறு இடத்து விடியாங்கன்னா 2 பேர் சேர்ந்து பண்ணிய மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இருக்கும். மேக்ஸிமம் மிக்சிங் தமிழ் பீப்புளோட தான் மேக்ஸிமம் விடுவாங்க. அல்லது என்னைக்காவது ஒரு நாள் தான் தமிழ் பீப்புளோட விடுவாங்க. மற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணது எல்லாமே ஹிந்தி பீப்புளோட தான் ஒர்க் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு அவங்க பேசியது புரியும், என்ன சொல்லியாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு புரியும். ஏன்னா திரும்ப பேச வராது, திரும்ப பேச தெரியாது. நான் இருந்தாலும் இங்கிலீஷில் பேசி மேனேஜ் பண்ணி அப்படியே கொண்டு போயிடுவேன். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒர்க் பண்ண இடத்துல தமிழ் பீப்புள். ஸோ மேக்ஸிமம் நான் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து மேக்ஸிமம் தமிழ் பீப்புள் நிறைய பேர் உண்டு. ஹிந்தி பீப்புள் ஒரு 75 பேருனா 25 பேர் வந்து தமிழ் பீப்புள் உண்டு. அது தமிழ் பீப்புள் எல்லாருமே ரொம்ப சூப்பர் கேரக்டர். எல்லாருமே வந்து எங்கே உள்ளவங்கன்னா தூத்துக்குடி, உவரி, திருச்செந்தூர், அந்த தூத்துக்குடி சரௌண்டிங் தான் மேக்ஸிமம் எல்லாருமே நல்ல அண்ணன்மாருவா. என்னோட சின்ன பசங்களும் உண்டு, பெரிய அண்ணன்மார்களும் உண்டு. எல்லாருமே கண்டா நம்மள்ட்ட நல்லா பேசி அது எல்லாமே மொத்தமாகவே ஒரு சூப்பராக செட்டான ஒரு இடம். நான் இங்கே வந்த புதுசில், உண்மையை சொல்ல போனால் வந்த புதுசில் இங்கண்டு எப்படா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்டு ஸ்டார்டிங்கில் இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு இங்கிட்டு போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி உண்மையாகவே நான் அப்படிதான் ஆயிட்டு. அப்படி நமக்கு இங்கே செட் ஆச்சு. செட் ஆன நம்ம இங்கிட்டு போக மாட்டோம். நான் வந்த புதுசுல நிறைய பேர் சொன்னாங்க, நீ முதல்ல இப்படி தான் சொல்லுவ, அதுக்கப்புறம் வந்து நீ இங்கிட்டு போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே 2 மாதம் தான் ஆச்சு. எனக்கு இங்கிட்டு போக்கு அவ்வளவு அந்த அளவுக்கு தோணலை, போகணும் அப்படின்னு எந்த இதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஊருக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து சேலரியும் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக 23ஆம் தேதி நமக்கு சேலரி கிடைக்கும். பின்ன ஒர்க்கும் அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. ஃபுட்டும் பரவாயில்லை, நம்ம சாப்பிடலாம், குழப்பம் இல்லை. அதாவது சாப்பிடிய மாதிரி தான் இருக்குது, அந்த அளவுக்கு மோசமான இருக்காது. மற்ற மாதிரி கம்பெனியும் கொள்ளலாம், இங்குள்ள ஆட்களும் வந்து கொள்ளலாம், பரவாயில்ல அப்படி இருக்குது. அதனால சூப்பராக இந்த இது வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 3-4 மாதம், கரெக்டாக ஒரு 6 மாதம், நான் இங்கே வந்து 6 மாதம் ஆகும்போது ஒர்க்கும் எல்லாம் கிளியராக படித்த பிறகு நமக்கு இங்கே செட் ஆயிரும். அதுக்கு பிறகு இன்னும் வைப் அதிகமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக என்னுடைய ரியல் கேரக்டரை வந்து நான் இன்னும் இங்கே காட்டலை யார்கிட்டையுமே. ஏன்னா காட்டலைன்னா எனக்கு பயம். நம்ம தமிழ்காரங்கள்ட்ட தான் காட்ட முடியும் நம்ம ரியல் கேரக்டரை. பின்ன ஹிந்திக்காரங்களும் உண்டு, அவங்கள்ட்ட நம்ம பேசுவோம் ஜாலியாக, இங்கிலீஷில் பேசுவோம், தமிழில் பேசுவோம், சிரிப்போம், காமெடி அடிப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் நான் தமிழ்காரங்கள்ட்ட இன்னும் என்னுடைய ரியல் கேரக்டருக்குள்ள தான் போகல, அவ்வளோ க்ளோஸாக இன்னும் போகலை. நான் க்ளோஸாக போனேன்னா அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வைபாக இருக்கும். ஸோ அது இன்னும் 6 மாதம் தாண்டி கொஞ்ச நாள் கூட போன பிறகு கொஞ்சம் கூட நல்லா பேசி பழவின பிறகு அவங்களுக்கு ஐ மீன் என்ன சொல்றது, நல்லா பேசி பழவி நல்லா செட் ஆச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து அவருக்கு பேரு கூட எனக்கு கரெக்டாக தெரியலை, அவருக்கு வீடு ஆற்றூர்னு தெரியும், மேரேஜ் ஆச்சு, அவரும் எங்கேயோ ஃபாரினில் தான் இருக்காரு. அவர் என்கிட்ட சொன்னார், நீ வந்து சுற்றி ஏதாவது இங்கே நடக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போடு, சும்மா இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஒரு சப்ஸ்கிரைபர் மாதிரி நமக்கு இப்படி நம்மளை மோட்டிவேட் பண்ணது ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தால் மாதிரி நம்ம பண்ணலாம். அவர் நம்ம வீடியோஸை பார்த்து நம்ம வீடு வரைக்கும் போயிருக்காரு, நம்ம என்ன ஏரியா ஃபுல்லாக அவர் போயிருக்காரு, போய் என்ன வீடியோ என்ன ஏரியா ஃபுல்லாக பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், நான் போன லொக்கேஷன் எனக்கு அனுப்பி தந்தார், இங்கே இங்கே எல்லாம் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போதே ஸோ இப்படி ஒருத்தர் நமக்கு சேனலை பார்க்க, நமக்கு சப்ஸ்கிரைபர், நமக்கு வீடியோஸை பார்க்க இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலும் ரொம்ப ஹாப்பி. ஸோ அந்த ஒரு சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமாவது நம்ம என்ன செய்யணும், வீடியோஸ் வந்து அடிக்கடி போடணும். டெய்லி போட முடியுமான்னு சத்தியமாக எனக்கு தெரியலை, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். ஆனால் அடிக்கடியாவது அடிக்கடி நம்ம போடணும், போட்டால் தான் நம்மளை தெரியும், நிறைய பேருக்கு நம்ம இருக்கோம் தெரியும். நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஏன்னா இங்கே 2 வருஷம் நம்ம இருந்துட்டு இப்போ அதுக்கப்புறம் ஊரில் போய் ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக ஃப்ரீயாக தானே இருப்போம் ஊரில் போய். அப்போ ஊரில் போன பிறகு நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னு நான் நினச்சி தான் முதல்ல மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே எனக்கு லீவு கிடைக்கும்போது நம்ம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா, நம்ம காலையில் எழும்பியது, பின்ன சாப்பிடியது, தூங்கியது, எழும்பியது, சாப்பிடியது, அப்புறம் மத்தியானம் சாப்பிடியது, மத்தியானம் சில பேர் சாப்பிடுவோம், சாப்பிட மாட்டோம், அப்படியே தூங்கிடுவோம். பின்ன சாயங்காலம் எழும்பியது, குளிச்சியது, சாப்பிடியது, தூங்கியது, மொபைல் நோண்டியது, அப்படி தான் நமக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால 2 வருஷம் தாண்டி நான் அப்படி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அவர் வந்து இருக்க விடலை, உனக்கு நாளைக்கு லீவா, நீ கண்டிப்பாக ஏதாவது வீடியோ எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால அது மட்டும் இல்லாமல் நான் வேலை பார்க்கிற இடத்துல எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும், கொஞ்சம் பேர் ஒரு 25-30 பேர்கிட்ட தெரியும், ஏன்னா யூடியூப் சேனலில் தெரியும். இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க, நீ தான் நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடியது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பி. நான் இப்போ எதையுமே வந்து நான் அப்படி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம வேலை செய்யக்கூடிய மூமெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்டாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணாதான் நமக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்ப ஹாப்பியாக மாறும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வேலை செய்யதும் அப்படிதான் ரொம்ப ஜாலி. நான் ரொம்ப வேலை செய்வேன்னு சொல்லலை, நமக்கு தெரிஞ்ச வேலையை நம்ம பண்ணுவோம். நமக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணுவோம். இது வரைக்குமே வந்து நான் அந்த மாதிரி வேலை செய்ய நேரத்தில் ஓபி அடிச்சது கிடையாது. நமக்கு ஒரு வேலை தந்தாங்கன்னா அதை கரெக்டாக நம்ம முடிச்சுட்டு தான் நம்ம அந்த இடத்த விட்டு வந்து மாறுவோம். அதனால எனக்கு எல்லாமே ஓரளவு பரவாயில்லை. நான் இப்போ இருக்கக்கூடிய நான் போர்ட் ஆஃப் சலாலா நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல், நம்மளை யாருமே வந்து டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, தொல்லை பண்ண மாட்டாங்க, நம்மள்ட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக வந்து நம்ம இங்கே செட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த சப்ஸ்கிரைபருக்கு பேர் தான் எனக்கு வரல, பேரும் தெரியல அவருக்கு பேர். அவர் எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணும்போது குமரி தமிழன்னு தான் வரும்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா குமரி தமிழான்னு நிறைய பேர் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உண்டு குமரிங்கிற பேரில். ஸோ அவருக்கு பேரும் அப்படி தான் வரும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இனி நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வருமானு கேட்டால் கேள்விக்குறி தான். அது நான் கரெக்டாக என்னால் சொல்ல முடியாது. நான் டெய்லியும் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடலைன்னா உங்களை ஏமாத்திய மாதிரி இருக்கும். அதனால டெய்லி வீடியோஸ் வருமானு கேட்டால் வரும், பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். நான் ட்ரை பண்ணி கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி வீடியோ போட முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்காக போடுவேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே உள்ள கிளைமேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வானம் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, வெயில் இருக்குது. நான் ஹீட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஹீட் சூடாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இடத்த மாதிரி தான் இருக்குது. இங்கே உள்ள கிளைமேட் வந்து நம்ம இடத்துல சூடு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஹீட் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹீட்டுன்னு சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ என்னுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் எபவுட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நான் எனக்கு ஃபேஸ்புக் பேஜ் லிங்க் கொடுத்துருப்பேன், இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருப்பேன். ரெண்டையும் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜிபி முத்து மாதிரி ஆகிட்டேன் பார்த்தீங்களா, உட்காந்துருந்து பேசி. உண்மையிலேயே வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டம் இங்கே. அப்படின்னா நான் இருக்கிற இடத்துல, நான் முன்னாடி எடுத்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ அங்கே வந்து வீடியோஸ் வந்து எடுக்க கஷ்டம். ஏன்னா ஃபேக்ட்ரி சவுண்டு வந்துட்டே இருக்கும், பின்ன காற்று அடிச்சோம், பின்ன எனக்கு ரூமுக்கு மேலே நின்று பார்த்தா நான் வீடியோ எடுக்க தெரியும். அப்போ அங்கிட்டதுல ஒரு பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு இப்போ ஒருத்தவங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தாங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கிறேன், எடுக்க மாட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் இந்த பக்கம் வந்து எடுக்கலாம்னு பார்த்தா ஃபுல்லாக வெயில், நம்ம வச்சு எடுக்க முடியாது, ஸ்டாண்டு மாதிரி இருக்காது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடம் ஏற்கனவே ஒரு நாள் நான் காட்டியிருப்பேன். இந்த நைட்டு நான் நைட் வீடியோ ஒரு நாள் போட்டிருப்பேன் எனக்கு சேனலில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இங்கே வந்து தனியாக இருந்து பேசுவேன். நான் உண்மையாகவே இந்த இடத்துல நான் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஃப்ரீனா நைட்டு எப்போதாவது ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே வந்திருந்து தன்போக்கில் பேசிகிட்டு இருப்பேன். ஏதாவது தன்போக்கில்னா எனக்கு ஃப்யூச்சரை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு பிளானை வந்து இப்படி பேசி பேசி இங்கேயே இருப்பேன். அதான் இந்த இடம். ஸோ இப்போ நான் இங்கே வந்து சாயங்காலம் மணி இப்போ 6:30 மணி ஆச்சு. வெயிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு இடம். ஏதாவது உங்களுக்கு சஜஷன், ஐ மீன் ஏதாவது நான் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணணும், என்ன நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எனக்கு கமெண்டில் நீங்கள் ஏதாவது கொடுத்தாதான், நீங்கள் ஏதாவது சொன்னாதான் நான் அதை மாதிரி வந்து வீடியோஸ் போட முடியும். நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு லாங் ட்ரிப் போங்க, அப்படி இந்த வெளியில் போகிற அவுட்டிங் போகிறத பற்றி பேசாதுங்க. ஏன்னா எனக்கு அவுட்டிங் போக வாய்ப்பே கிடையாது. இங்கே எனக்கு ஒன்றும் தெரியாது வெளியில் போகிறதுக்கு, போயிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு கொஞ்ச நாளோட தாண்டிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போவோம். மற்ற மாதிரி இங்கே போகிறதுக்கெல்லாம் சும்மா ஒன்றும் வெளியில் ஒன்றும் போக முடியாது, அதுக்கெல்லாம் பைசா வேணும். இன்னொன்று வந்து வண்டியும் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், ரொம்ப தூரம் போகணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன், எல்லாமே ஒரு மேக்ஸிமம் நான் எல்லாத்துலேயும் <laughs> கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோஸில் தான் பஸ் ஏற போக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால வந்து தூர அவுட்டிங் வெளியில் ஒன்றும் போகணும் நீங்கள் சொல்லாதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப வளவளன்னு பேசினேன். குட் நைட், எல்லாரும் தூங்குங்க. இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.